அன்பு கொண்ட
பாட்டை பாரு.
A K sir. This is my fucking game. So sweet.
என்னடா இழுவ மேட்டுக்கு வாடா.
இந்த வந்துட்டாங்க மீன் பிடி. வாலிபத்து வந்தால வந்தால என்னோ என் மனசு தான் இருக்குது நல்ல. இந்த பாட்டெல்லாம் பாடலாம், நோட் பண்ணி வச்சு உள்ள உள்ள பாட்டெல்லாம் பாடி பார்க்கணும். முதல்ல உள்ள எல்லா பாட்டும் பாடி பார்க்கணும். என்ன பாட்டு? இந்த இந்த பாட்டு எடுத்து விடணும். பாட்டு எல்லா காலம் பாட்டு.
அம்மானே ஹோய் மேலும் ஆமா.
சரி, அப்ப அம்மா வணக்கம். அம்மாக்கு என்ன பேர்? திருமுறை செல்வி. நல்ல பேர், எல்லாம் வருது என்ன? செல்வி வருது, திரு வருது, நல்ல திருமதி வரையில். சரி, எல்லா முறையும் வந்து திருநிறை செல்வி, அழகான பேர், நிறைவான பேர் என்ன? ரைட். அம்மா, அப்ப அம்மாக்கு எத்தனாவது போயிட்டு? எழுபதாச்சா? கவலையா இருக்கா? கவலை இல்லை, வயசு தானே தம்பி, போனா போகுதுன்னு. அதுவா முக்கியம், மகிழ்ச்சி எல்லாம் முக்கியம் என்ன? அப்படித்தானே? ரைட். அப்ப அம்மாக்கு முதல்ல இனிய எழுபதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்கள் TND Surprise delivery. அப்ப இன்னைக்கு இங்க வர முடியாத உறவுகள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா எங்களை அனுப்பிட்டாங்க. தங்களோட சார்பாக போய் மனசார வாழ்த்தி அம்மாட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கி அதோட பிறந்த நாளுக்கு என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. அப்படியே நீ அம்மா படு சோகமாக இருக்கு. சோறு ஊர்ல இன்றைக்கு தரும். இன்றைக்கு சோறு சாப்பிட இல்லையே? சாப்பிடல உண்மையா? ஏ பிள்ளையார் விரதம்.
ஏதாவது விரதம் வராது. அப்ப ஏன் சாப்பிட இல்லை?
சந்தோஷத்தில்
மகிழ்ச்சியில பசிக்க இல்லை, அதனால சாப்பிட இல்லை. ஆனா அதுக்காக எங்களோட இப்படி சேடா கதை கூடாதானே, நல்லா ஆனந்தமா கதைக்கணும். என்ன அம்மா பிறந்த நாள் நாத்த எத்தனை பேர் வந்திருக்கணும், இவ்வளவு பெருசா செய்யணும், அப்படித்தானே அம்மா? ரைட். அப்ப அம்மாக்கு நாங்க வந்து கொஞ்சம் பரிசு கொடுத்தோம். ரெண்டு மிக்கிய கொண்டு போக சொன்னா நீங்க ஆடுவீங்களா? வந்து நீங்க ஆடுறீங்க இல்ல, ஆட மாட்டீங்களே. சிரிப்பு மட்டும் உடம்பாடுது சிரிக்க, அந்த ஆட்டமே காணும். சரி, நாங்க வந்துட்டு பக்கத்துல என்ன கோயில் இருக்கு?
இல்லையா?
பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் என்ன செய்யறாங்க, கணவர் வந்து நாளைக்கு உங்களோட பர்த்டேயா தன்னை கொண்டே கொடுக்க சொன்னவர். பிள்ளையார் வந்து தன்னை கொண்டே கொடுக்க சொன்னவர். ஆனா அவர் சும்மா வரையில்லை, அதுல கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கார். சரியா மிக்கி எடுத்து கொடுங்க அதை. ரைட், வாங்குவோம் அதை. சரி, அப்ப சும்மா வராம பிள்ளையார என்ன செஞ்சிருக்கார், கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கார். தாம்பூல தட்டுல வச்சு அழகா கொண்டு வந்திருக்காரு. என்ன ஏன்னாமா? ரைட், அதுல குறிப்பிட்ட பணம் இருக்கு, அதனால வைங்கோ. மிக்கி விடுவோம், மிக்கி வைக்கோங்க, மிக்கி வாங்கி வை, வாங்க வாங்க வை. சரி, அப்ப தாம்பூல தட்டுல நல்ல ஒரு மங்களகரமா விநாயகர் வந்தாச்சு. இப்ப யார் கொடுத்தது இந்த சர்ப்ரைஸ் தெரியுமா? தெரியாது. யாரா இருக்கும்?
தெரியல, தெரியல யாரும்.
விளங்க இல்ல, தெரியல. அம்மாக்கு எத்தனை பிள்ளைகள்?
மூன்று பேர்,
மூன்று பேர். எத்தனை தம்பிமார் சகோதரிமார்?
மூன்று தம்பியும்
அதுவும் மூன்றே. ஆஹ் சகோதரிமார் நாலு.
நாலு சகோதரி.
சரி, எங்கெங்க நிக்கிறோம் எல்லாம்? திக்க திக்கா நிக்கிறோம் என்ன? இப்ப யார சொல்ல போறீங்க? இப்ப யாராவது தான் கொடுத்துருப்பாங்க, சொந்தக்காரங்க பந்தக்காரங்க. ஆ
எங்கேருந்து வந்த? ஸ்ரீலங்காவா வெளிநாடா?
ஸ்ரீலங்கா வெளிநாடா? ஒருவேளை ஸ்ரீலங்கா இருந்தா யாரு, ஒருவேளை வெளிநாடா இருந்தா யாரு? எந்த பக்கம் போனாலும் வணக்கம் கட்டுவோம். யார் சொல்ல போறீங்க?
வெளிநாட்டுல இருந்து தங்கச்சிங்க பிள்ளைகள்
தங்கச்சிட பிள்ளைகளா? என்ன பேர் தங்கச்சிட பிள்ளைக்கு? என்ன பேர்?
காயத்ரி, கையேந்திரன்,
ஆ காயத்ரி கேந்திரம், வேற கபாலினி, எல்லாம் கீழே அதை கொடுத்துருப்பீங்க வேற.
கவாலினி,
சரி, அம்மாக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண சொன்னாங்க. இந்த பாட்டை படிச்சுட்டு நாங்க யாரும் சரியா? இப்ப யார் உங்களை பிரிஞ்சு வாடினோம்?
பிள்ளைகள் பாடி.
பிள்ளைகள் வாடினோம், என்ன செய்வோம்? அப்ப வாடின பயிரையெல்லாம் கண்ட போது வாடினேன் என்று ஒருத்தர் பாடினார். சரியா? பயிருக்கு அந்த நிலைமைன்னு சொன்னா பிள்ளைகள் பெற்றோர்கள் பிள்ளைகள் கொஞ்சம் பாவம் என்ன கஷ்டம். சரி, ஆனா தூரமாக இருந்தாலும் அன்பு அதிகரிக்கும். ரைட், இதை கொடுங்க மிக்கி.
எழுபதாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் போட்டு அம்மாண்டு போட்டு ஒரு அழகான வாழ்த்தோட உங்களுடைய மகன் கஜேந்திரன், சரியா? அவர் தான் இந்த மாதிரி ரெண்டு மிக்கியை கொண்டு போய் ஒரு அம்மா ஆட பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால அன்னைக்கு அம்மா ஆட பண்ணாம போறேன். இன்றைய விடியலில் எனக்கு ஒரு ஆனந்தம். நான் இவ்வுலகில் காண உயிரை தூசென நினைத்து என்னை கண் திறக்க வைத்திட்ட என் அன்னை பிறந்திட்ட திருநாள். ஆசையோடு தேடி அலைந்து வாங்கி சேமித்த பரிசுகளோடு காத்திருக்கிறேன். அன்னையே, நீ எனக்காக இருப்பதற்காக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மான்னு சொல்லி விஸ்பை கஜேந்திரன். சரியா? ரைட். அப்ப என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு?
நன்றி.
நன்றியா? சரி, அடுத்து கஜாரு கஜார் அடுத்து என்ன சொன்னவர்?
ஒன்றும் சொல்லி.
ஒன்னும் சொல்லி இல்லையே, சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி இல்லையே. என்னடா ரைட். அப்ப அம்மா பிடிச்சிருக்கா போட்டோ? ஆனா போடுறவன் சிரிக்கணும் நீங்களா? உருன்னு இருக்கணும் பாருங்க, வாயை பாருங்க, உருன்னு இருக்கு. பல்லு எல்லாம் விஷயம். எப்ப சிரிக்கிறீங்க? அழகா இருந்தா பல்லா விஷயம். சிரிக்கிறது இந்த உடம்பு சிரிக்குது, நீங்க பல்ல மட்டும் சொல்றீங்க. உடம்பு சிரிக்குது, உடல் சிரிக்குது, கண் சிரிக்குது. சிரிக்கிறதுக்கு பல்லு அவசியம் கிடையாது. சரியா? ரைட். ஹாப்பி இல்ல அம்மாக்கு? ரைட். அப்ப நாங்க எங்களோட சார்பா ஹாப்பி பர்த்டே பாட்டு போயிடுறோம். சரியா? ஒரு ஆடுங்க, ஒரு பாட்டு போடுவோமா? சரி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you.
May God bless you. Right.